Rain Today வலுவிழக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். சென்னையில் மழை தொடருமா? வானிலை மையம் அப்டேட். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடலில் சென்னைக்கு நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு திசையில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோரப் பகுதிக்கு வந்து வலு குறையும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று நீலகிரி, ஈரோடு, கோவை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், திருப்பூர், தேனி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது. அதேபோல் சென்னையில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், தமிழ்நாடு, புதுச்சேரியில் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வேகமான காற்று வீசக்கூடும். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஆங்காங்கே மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வேகமான காற்று வீசக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. புதுச்சேரி கடற்கரைகளில் மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்போது மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வீசி வருகிறது. டிசம்பர் மூன்று காலை இதன் வேகம் மணிக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு குறையக்கூடும். அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை வீசலாம். இதற்கிடையே இரவு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரியில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் பல தகவல்களை சமீபத்திய செய்திகள், வீடியோக்கள் மற்றும் நிபுணர்கள் சொல்லும் தகவல்களை பெறுங்கள். நியூஸ் தமிழில் சமீபத்திய தமிழ்நாடு செய்திகளின் அப்டேட்டுகளை பெறுங்கள்.